Dhanusu போராட்டம் மட்டுமே தான் வாழ்க்கையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. எவ்வளவோ போராடியாச்சு, போராடி போராடி உடம்புல இருக்கிற ஒட்டுமொத்த சக்தியுமே கரைஞ்சு போயிடுச்சு. ஆனாலும் நமக்கு தேவையான வெற்றி கிடைக்குதா? கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஏதாவது ஒரு தடங்கல்கள், இடையூறு கண்டிப்பாக அந்த இடத்துல நல்ல ஆலமரம் மாதிரி முளைச்சி நிற்கும். அதுக்கெல்லாம் காரணம் என்னங்கய்யா? முன்னோர்கள்கிட்ட இருந்து நாம் பரிசா பெற்ற சாபம்தான். அந்த சாபத்துக்கு நாம் என்னதான் பண்ணணும் அப்படின்னு இறங்கி நம்மளுடைய ஜாதகத்தை எடுத்து இந்த உலகத்தில் நாம் தேட ஆரம்பித்தோம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பரிகாரம் சொல்வாங்க. அப்போ நமக்கே ஒரு விரக்தி நிலையை அடைஞ்சிரும் இல்லையா? நமக்கான பரிகாரங்கள் நம்மக்கிட்டேயே தான் இருக்குது. நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற நமக்கான பரிகாரங்கள். பரிகாரம்னா அது அதாவது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் கடலையே தாண்டிடலாம், மலையவே வென்றிடலாம் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு சாபத்தை மட்டும் நம்ம சம்பாரித்து வச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளால் துரும்பை கூட நம்முடைய வாழ்நாளில் நகர்த்தக்கூட முடியாது. எல்லா விஷயத்திலேயுமே அவங்க நமக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ரொம்ப சரியாக சொல்லணும் அப்படின்னா கருட புராணம் பரிகாரம் அவங்க நமக்கு எந்த விதமான கஷ்டத்தை கொடுக்கணுங்கிற நோக்கமே கிடையாது அவங்களுக்கு. ஆனால் நாம் செய்யக்கூடிய செயல்கள்னால அவங்க மேலே இன்னமும் கஷ்டப்படுவாங்க. அந்த கஷ்டத்தை தாங்க முடியாமல் தான் நாம் தெரியாமல் தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னு வரக்கூடிய சந்ததியர்களுக்கு அதே தவிர தெரியாமல் செய்கிறாங்களே கோபப்படுவாங்க. அந்த கோபத்தின் தாக்கம் தான் நம்ம தலை மேலே சாபமாக ஏறி உட்காரும். நம்ம பிள்ளைகளையும் அது மட்டும்தான் பாதிக்கும். ஆகையினால அன்பார்ந்த dhanusu ராசிக்கு இன்னைக்கு இந்த செய்தி வந்து சேர்ந்திருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பிரஜ பிரபஞ்சம் முடிவு பண்ணிருச்சு, முன்னோருடைய சாபத்திலிருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்னு. இந்த நிமிஷத்திலிருந்து முன்னோர்களுடைய சாபமும் உங்களை தாக்காது. நீங்க தெரியாம செஞ்ச தப்புனால அதற்கான விளைவுகள், அதாவது மாதா பிதா செய்யறது மக்க மடி மேலே அப்படின்னு சொல்லுவாங்க. செஞ்சது கூட உங்களுடைய பிள்ளைகள் தலைமையில உட்காரவே உட்காராது. dhanusu ராசியில இருக்கக்கூடிய என்னுடைய அன்பார்ந்த அன்பர்கள் சந்தோஷமா இருங்க. இன்னையோட உங்களை பிடிச்ச அத்தனை கஷ்டங்களுமே விலகி போக போகுது. இதை வேற மாதிரி கூட சொல்லலாம். ஆனால் அபத்தமான வார்த்தைகள் நாம் என்றைக்குமே உச்சரிக்க கூடாது. ஏன்னா துஷ்ட சக்திகள் நம்மளை சுற்றி எந்நேரமும் சுற்றிக்கிட்டே இருக்கும். நாம் ஏதாவது ஒரு துஷ்டமான வார்த்தைகளை சொல்லுவோமா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான் அதுங்களுடைய வேலை. அதனால தான் பெரும்பாலும் பெரியோர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சனியை அப்படின்னு சொல்லாதீங்க, பீடை அப்படின்னு சொல்லாதீங்க. காரணம் என்னன்னா, நாம் சொல்கிறதுனால நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த சத்தத்தினால ஏதாவது ஒரு இடத்துல அந்த சக்திகள் இருந்தால் கூட இவங்க நம்மளை கூப்பிடுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு அது நம்மக்கிட்ட வந்துடுமாம். அதற்கு தான் அந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் எல்லாம் உச்சரிக்க கூடாதுன்னு அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. dhanusu ராசிக்கு மிகப்பெரிய ஒரு சாப விமோசனம் சொல்லலாம். என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த கோவிலுக்கு போக வேணாம், எந்த கடல்களையும் போய் முழுகி உங்களுடைய சாபத்தை எல்லாம் கழிக்கணும் அப்படின்னு எந்த விதமான ஒரு அவசியமும் கிடையாது. மாசத்துல ஒரே ஒரு நாள் வரக்கூடிய அந்த அமாவாசை அன்று நம்ம எல்லோருடைய நம்மளுடைய முன்னோர்களை நினச்சி படையல் இடக்கூடிய வழக்கம் எல்லார்கிட்டையுமே இருக்குது. அப்படி படையல் இட்ட சாதத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி காகத்துக்கு கண்டிப்பாக வைப்போம் இல்லைங்களா? செய்யக்கூடியது தான். அப்படி நாம் காகத்துக்கு வைக்கும்போது அந்த உணவில் கொஞ்சமாக நெய்யையும் எள்ளையையும் கலந்து வச்சுட்டு தூரமாக நின்று பாருங்கள். ஏன்னா பக்கத்துலேயே நின்னா எந்த காகமும் வரவே வராது. தூரமாக நின்று பாருங்கள். அந்த காகம் வந்து அது முழுசாக சாப்பிட்ற வரைக்கும் நீங்கள் அங்கேயே நின்று கண் காணிச்சிட்டே இருங்க. முடிஞ்சால் கொஞ்சமாக தண்ணியும் வைங்க பக்கத்தில். இப்படி செய்யும்போது மறுபடியும் கீழே வந்து பூஜை அறையில் நின்று உங்கள் முன்னோர்களை நினச்சி, நான் செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சிடுங்க, நான் அறியாமல் தெரியாமல் செஞ்ச தப்பு, என்னுடைய சந்ததியர் பிள்ளைகள் தலைமையில் உட்காரவே கூடாது அப்படின்னு மன்றாடி மனசார இறை நம்பிக்கையோடு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் வேண்டிட்டு அதுக்கு அப்புறமா நீங்கள் படையல் சாதத்தை எடுத்து சாப்பிட ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுடைய முன்னோர்கள் சாபத்துடைய தாக்கம் குறைந்தே தீரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. அதாவது நம்முடைய மூன்று தலைமுறைக்கு முன் வாழ்ந்தவர்கள் பின்பற்றிய முறைதான் இது. இதை காலப்போக்கில் நம்ம எல்லோருமே மறந்து இன்னைக்கு காகத்துக்கு சாதம் வைக்கணும் அப்படின்னா அதை வந்து சும்மா போய் வச்சுட்டு வந்துடுறோமே தவிர எந்த விதமான ஒரு பக்தியுமே பெரும்பாலும் யாரிடத்தில் இல்லாதது அப்படின்றது தான் ஏற்றுக்கக்கூடிய ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்கும் பட்சத்தில் dhanusu ராசிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு இனிமே dhanusu நிம்மதியாக இருக்க போகுது. அந்த வில்லிலிருந்து செல்லக்கூடிய அம்பை போல நீங்கள் உங்களுடைய லட்சியத்தை நோக்கி தாராளமாக செல்லலாம். எந்த விதமான தடையுமே இருக்கு மேலே வராது. முன்னோர்களுடைய ஆசிதான் உங்கள் கூடமே வரும். தவிர அவர்களுடைய சாபம் இதுக்கு மேலே நிச்சயமாக உங்களுக்கு வரும், வரவே வராது. சந்தோஷமாக இருங்க. dhanusu ராசிக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சு. பெரும்பாலும் dhanusu ராசியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மனை, அதாவது உங்களுடைய வீட்டை அழகுபடுத்துவீங்க. மனையே இல்லாதவங்க நிச்சயமாக ஒரு கால் நிலமாவது வாங்கக்கூடிய ஒரு காலம்தான் இது. மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் உங்களுடையது. ராஜராஜனின் சிம்மாசனமே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா சொல்லலாம். இத்தனை நாள் நீங்கள் அந்த லட்சியத்தை போய் அடையிறதுக்கு இருந்த தடைகள் விலகும். அதன் மூலம் நீங்கள் உங்கள் லட்சியத்தை நோக்கி ரொம்ப எளிமையாக வந்து போவீங்க. தயவு செய்து மன அழுத்தத்துக்கு மட்டும் ஆளாகிடவே ஆளாகிடாதீங்க. நீங்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை இழந்துடவே இழந்துடாதீங்க. எந்த தெய்வம் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு தெய்வத்தை நீங்கள் பிடிச்சுக்கோங்க. அந்த தெய்வத்தையே நித்தமும் நம்புங்க. உங்களுடைய எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுடைய பூஜை அறையில் உட்கார்ந்து அந்த தெய்வத்துக்கிட்ட மொத்தமாக சமர்ப்பிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து பாருங்கள். நிச்சயமாக ஏற்பட்ட தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். கொஞ்சம் கால தாமதம் எடுக்கும். ஏன்னா இத்தனை நாள் நாம் பிரச்சனைன்னு வந்தால் தான் தெய்வத்தை போய் அணுகி இருக்கும் இல்லைங்களா? காலம் காலத்துக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு என்றைக்குமே தெய்வத்தை போய் நாம் கேட்டதே கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டால் அன்னைக்கு போய் நிற்போம். அப்போ தெய்வமுமே நம்மளை சற்று நேரம் சோதிக்கத்தான் செய்யும். அந்த சோதனையை நாம் தாங்கிக்க தான் ஆக வேண்டும். இதில் எந்த விதமான ஒரு பரிகாரமுமே கிடையாது. தெய்வத்தையே பரீட்சையில் நாம் வென்று விட்டோம் அப்படின்னா அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு எந்நேரமும் நம்ம கூடவே இருக்கும். dhanusuக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. இதுக்கப்புறம் உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றத்தை உங்களால் காண முடியும். கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் கூட நொடி பொழுதுல அப்படி காணாமல் போயிடும். நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தில் உங்களுடைய சன்னதியர்கள் நல்லா இருப்பாங்க. நிச்சயமாக எந்த விதமான ஒரு இடையூறுமே இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரே ஒரு காரியத்தில் நமக்கு ரெண்டு திசையிலிருந்து நற்பலன்கள் கிடைக்கிது அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இல்லைங்களா? காகம் அப்படின்றது முன்னோர்களாக கருதப்படுவது, சனீஸ்வர பகவானின் வாகனம் வாகனமாகவும் கருதப்படுவது. அப்போ சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்தும் நாம் விடுபட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த அரிய செய்தி உங்களை தேடி வந்து அடைந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. dhanusu ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் இனிமேல் நல்லா இருப்பீங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க போகுது. உங்களுக்கு நாளும் நடக்கும். அந்த நாளும் நல்ல விதமாக நடக்கணும் அப்படின்னு நானும் உங்கள் சார்பாக தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறேன். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். dhanusu ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
dhanusu ராசியில் பிறந்தவங்க எந்த விஷயத்தையுமே எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யாமல் பொறுமையோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அதே சமயத்தில் dhanusu ராசிக்காரவங்க உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா வந்து பசுமாட்டிற்கு வந்து அகத்திக்கீரை வாங்கி கொண்டு போய் கொடுங்க. இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவுகளை வந்து கொடுங்க. மற்ற தானங்களை விட இந்த மாதிரி உணவு தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு பல மடங்கு ஆசீர்வாதமாக இருக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே மாதிரி பசுமாட்டிற்கு நீங்கள் வந்து அந்த மாதிரி அகத்திக்கீரை குடிக்கும்போது பசுமாடே உங்ககிட்ட தேடி வந்து அதை சாப்பிட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கிது, கிடைக்க போகுது அப்படிங்கிறதோட அர்த்தமாக அது பார்க்கப்படுது. அதனால அந்த தருணத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு அமாவாசையும் இதை செய்யலாம். முடிஞ்சால் நீங்கள் வந்து இன்றைய நாளில் கூட செய்யலாம், அல்லது வந்து அடுத்த அமாவாசை செய்யலாம். இப்படி எந்த அமாவாசைக்கு வேணாலும் இப்படி ஒரு காரியத்தை செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன்களை கிடைக்குங்க. நன்றி.